வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோடைய ஏடு நம்பருங்க 1116ங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லிவிட்டு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. 2.75 சென்ட் லேண்ட்லிங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. நல்ல பெரிய சைஸ் காரே ஒன்று நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியாங்க. அவுட்டர் பாத்ரூம் மாடிக்கு போகிறப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. இந்த அவுட்டர் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற சைஸ்லைங்க இந்தியன் டைப்பில் வந்துடும். 100% வணிங்க வாஸ்துப்படியே அமைச்சிருக்குதுங்க. வென்டிலேஷனுக்கு சைடில் கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க்குங்க. நிலவெல்லாம் பார்த்தாங்க 4க்கு 8ங்கிற அளவுலைங்க நல்ல பெரிய சைஸ் நிலவாக வச்சுருக்காங்க. ஹாலு பார்த்தீங்கன்னா 16க்கு 17 வித் ஃபால் சீலிங்கோடங்க டிவி யூனிட்டோடய வந்துடுதுங்க. பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க 7 அடி ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்துங்க அட்டாச்சு டைனிங்கோட வந்துடுதுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டிருக்காங்க. அதுபோக வந்து செல்ஃபும் இருக்குது. ப்ரொஃபஷனல் எல்லா ப்ரொஃபஷனலும் கொடுத்துருக்குறாங்க. 100% வந்துங்க உங்களுக்கு வந்து பக்காவாக ஃபினிஷிங் ஆச்சுங்க வீடு. ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னாங்க 8க்கு 16ங்கிற சைஸ்லேயே வந்துடுதுங்க. நல்ல பெரிய சைஸ் பெட்ரூமாகவே ரெண்டும் பிளான் பண்ணிக்கிறாங்க. அதில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துருங்க, ஒரு பெட்ரூமில் அட்டாச் வராது. அவுட்டர் பாத்ரூமே வந்துடும். மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. இது 20க்கு 60ன்னு அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 8க்கு 16ங்கிற சைஸில் இருக்குதுங்க. வித் அட்டாச்சோட வந்துடும். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க 3க்கு 8ங்கிற சைஸ்லைங்க வெஸ்டர்ன் டைப்லைங்க எல்லாமே வந்துங்க டைல்ஸ் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. பக்காவாக வந்துங்க ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பேங்க்கில் லோனும் பண்ணி கொடுத்தலாங்க. உங்களுக்கு 70லேருந்து 80% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்தலாம். நீங்கள் ஒரு 20லேருந்து 30% வரைக்கும் கேஷ் கொடுத்தா போதுங்க. இல்லைனாலும் வந்துங்க அதுக்குமே வந்துங்க உங்களுக்கு சிபில் ஸ்கோர் இருந்ததுன்னா வந்துங்க குறைச்சும் பண்ணி தரலாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, PN ரோடுங்க, வாஷிங்டன் நகர் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலை 50 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.